அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கி நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த நவீன இந்த Blame Culture பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது தனி நபராக இருந்தாலும் சரி, ஒரு குழுவோ ஒரு அமைப்போ ஒரு ஆர்கனைசேஷனோ ஒரு கம்பெனி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த Blame Culture அவங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சரி, அப்படின்னா என்ன? மேலும் அல் குர்ஆனுடைய சூரத்துல் கலமில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த Blame Culture மறுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதையும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ பழி கூறக்கூடிய ஒரு கலாச்சாரம் என்று சொல்லுவாங்க இந்த Blame Culture-க்கு, அல்லது பழியை சுமத்தக்கூடிய ஒரு போக்கு என்று சொல்லலாம். இது ஒரு தனிநபரோ இல்லை ஒரு குழுவோ குழுவோடைய செயல்களுக்கோ எதிராக எதிர்மறையாக விமர்சிப்பதையும் பொறுப்பை சுமத்துவதையும் குறிக்கக்கூடியது தான் இந்த Blame Culture என்பது. ஒரு இடத்துல தவறு நடந்துருச்சுன்னா அதுக்கான காரணம் என்னென்று அறியாமல் ஆராயாமல் உடனடியாக ஒரு நபர் அல்லது குழுவின் மீது பழியை சுமத்துவது இந்த கலாச்சாரத்துடைய மைய கருத்தாக இருக்குது. மேலும் வந்து ஒரு செயலின் விளைவுகளுக்கு ஒருவரையோ அல்லது ஒரு குழுவையோ தார்மீக தார்மீக ரீதியாக பொறுப்பாக்குறது, இதையும் இது குறிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மாணவர் தற்கொலை செய்து கொண்டால் அது காரணம் என்னன்னு அறியாமல் ஆசிரியர்கள் மீது பழி சுமத்துறது, ஆன்லைன் விண்ணப்பங்களில் ஏற்படக்கூடிய தவறுகளுக்கு இணைய மையங்களை குற்றம் சாட்டுவது. ஸோ வந்து ஒரு செயல் வந்து தவறாக இருக்கும்போது பழி சுமத்தப்படுறது இயற்கையானதுங்க. ஆனால் சரியானதை செய்யும்போது எப்படி பாராட்டுறாங்களோ அதே போல் தவறான செயல்களுக்கு தேவையற்ற முறையில் பழி சுமத்துவது இந்த பழி கூறக்கூடிய கலாச்சாரம், அது Blame Culture என்பது. சரி, அல் குர்ஆன் இதை எப்படி மறுக்குது என்பதை பார்க்க போகிறோம். அல் குர்ஆனில் வரக்கூடிய சூரத்துல் கலமில் சில தோட்டக்காரர்களை பற்றி, தோட்டத்தின் உரிமையாளர்கள் பற்றி ஒரு வரலாறு ஒன்று வருதுங்க. இவங்க யமனில் சனா என்ற பகுதியில் வாழ்ந்த விவசாயத்தோடு தொடர்புடைய ஒரு தோட்டக்காரர்கள். இவங்களுடைய வாப்பா வந்து ஒரு ரொம்ப சாலிகான ஒரு மனிதர் என்று சொல்லப்படுது. ஏழைகளுக்கு உதவக்கூடியவராக இவர் இருந்தார். ஒரு காலத்தில் ரொம்ப செல்வந்தரான ஒரு மனிதர் ஒருத்தர் இருந்தார், ஒரு வயதானவர். அவருக்கு நிறைய பசுமை நிறைந்த தோட்டங்கள் நிறைய வச்சிருந்தார் அவர். அதில் பேரிச்ச மரங்கள், திராட்சை தோட்டங்கள், ஏராளமான பழங்கள் என்று சிறந்த ஒரு வளமான நிலம் அவர்கிட்ட இருந்தது. அல்லாஹ் எல்லா நியமத்தைகளையும் அவருக்கு அளித்திருந்தான். அந்த மனிதருடைய அழகான குணத்தை பாருங்கள். இவ்வளவு வச்சிருந்தா அவர் என்ன செஞ்சார்? நம்மை போல அதை அப்படி சுருக்கி கொண்டு வைக்கவில்லை. இல்லை மாஷா அல்லா, அவர் என்ன செஞ்சார்? ஒவ்வொரு அறுவடை அறுவடை காலத்திலையும் ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, விதவைகளுக்கு, பயணிகளுக்கு, அந்த பக்கம் பயணிப்போர் என்று எல்லாருக்குமே என்ன செய்வார்? அவங்களுக்குன்னு தனி ஒரு போர்ஷனை ஒதுக்கிடுவார். சில பழங்களை எடுத்து செல்வார். அல்லாவுக்காக கொடுத்தால் அது ஒருபோதும் குறையாது, அதிகரிக்கும் என்பதை உணர்ந்த மனிதர் அவர். ஆனால் இவர் இறந்த பிறகு அவங்களுடைய பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்களுக்கு அந்த தோட்டம் வந்து வாரிசுரிமையாக அவங்க அதை பெற்றுக்கொள்கிறாங்க. இப்போ தான் ஷைத்தான் வந்து என்ன செய்கிறான், அவங்க உள்ளத்தில் கிசு கிசு போடுறான். நீங்கள் ஏன் ஏழைங்களுக்கு தரணும், என்ன கட்டாயமா? நாம் உழைக்கிறோம், அவங்க இலவசமாக சாப்பிட்டு போகிறதா? இந்த ஆண்டு முழுவதும் அதை நம்மளே வச்சுக்கலாம் என்றெல்லாம் வஸ்வாச போடுறான். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க? ரகசியமாக திட்டமிடுறாங்க. நாளைக்கு அதிகாலையே நம்ம என்ன செய்வோம், பழங்களை பறித்திடுவோம் ஏழைங்க வர்றதுக்கு முன்னாடியே என்று சொல்லுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட சதக்கா உணர்வு இல்லை, ஜக்காத் உணர்வு இல்லை, கருணையும் இல்லை.
அல்லாஹ்வுடைய தண்டனை அவர்களுக்கு வந்தது. அவங்க தூங்கி கொண்டிருந்த போது அல்லாஹ் ஒரு தண்டனையை அனுப்புகிறான். அது ஒரு தீ விபத்து, புயல். உடனே முழு தோட்டமும் கருகி போயிடுச்சு. மருங்க மரங்கள் என்னாச்சு? அழிந்து விட்டன. நீர் வற்றி விட்டது. அடுத்த நாள் அவங்க மகிழ்ச்சியாக ஓடி வராங்க அதனுடைய விளைச்சலை எடுப்பது, பழங்களை எடுப்பதற்கு. ஆனால் அவங்களுக்கு நடந்தது என்ன? அவங்க தோட்டம் எது என்றே அவங்களுக்கு தெரியவில்லை. அவங்க சொன்னாங்க, இது நம்முடைய தோட்டம் இல்லை, நாம் வழி தவறி விட்டோம் என்று சொன்னாங்க. பிறகுதான் அவங்களுக்கு உண்மை புரிஞ்சுது, இது நம்மோட தோட்டம்தான், அல்லாஹ் நாம் செய்த தவறின் காரணமாக தவறு அவங்க வந்து தவறு செய்தாங்க என்பதை விட தவறை நினைச்சாங்க செய்யணும் என்று, அதற்காக முனைப்போடு இருந்தார்கள். அல்லாஹ் அந்த தோட்டத்தை அழித்து விட்டான். ஸோ அவர்கள் உடனே தௌபா செய்யணும் இல்லைங்களா? மாறாக அவங்க என்ன செஞ்சாங்க? உடனே தௌபா செய்யாமல் அவங்க வந்து ஒருத்தர் மேலே ப ஒருத்தர் பழி சுமத்துவதையும் குற்றம் சாட்டுவதற்கு தான் முன்னுரிமையாக இருந்தாங்க. நீ தாமதமாக ஏஞ்சிட்ட, சீக்கிரமாக ஏஞ்சி வந்திருக்கணும் என்று. சிலர் வந்து நீ சரியாக பிளான் பண்ணலை என்று. சிலர் வந்து நீ இந்த ரகசியத்தை வேறு மற்றவங்களுக்கு சொல்லிவிட்டாய் என்று சொன்னாங்க. உன்னால தான் இப்படி ஆச்சுன்னு என்று இப்படியே தான் பழி சுமத்தி கொண்டே இருந்தாங்களே தவிர ஒரு நொடி கூட நாம் தவறு செய்தோம், நாம் அநியாயம் செஞ்சிட்டோம், நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறவில்லை என்று அவங்க சொல்லலை. அவங்களுடைய வருத்தம் வந்து பழங்கள் போனதற்கு தான் தவிர பாவம் செய்ததற்காக இல்லை. ஸோ இந்த விஷயத்தில் அந்த ப்ளேம் கல்ச்சரை நம்ம பார்க்கலாங்க. நிறைய விஷயங்களோடு தொட தொடர்பு படுத்தி பார்க்கலாம். அரசியல்வாதிங்க பாருங்கள், லஞ்சம், துரோகம், பொய், மோசடி, பொதுமக்களுடைய செல்வத்தை திருடுறது எல்லாமே செஞ்சிடுறது. திடீர்னு அது வெளிப்பட்ட உடனே இது எதிர்கட்சியோடைய சதி, மீடியா பொய் சொல்கிறாங்க, நிர்வாகத்தில் ஏதோ தவறு நடந்துச்சு என்று சொல்லி தப்பிக்க பார்ப்பாங்க. ஆனால் நாங்கள் தவறு செஞ்சிட்டோம் என்ற நேர்மையான ஒப்புதல் அவங்கக்கிட்ட இருக்காது. பெரிய பெரிய நிறுவனங்கள் பாருங்கள், கள்ளப்பண வியாபாரம், மோசடி, மக்களுடைய பணத்தை சுரண்டுறது, சிக்கிட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இவர் தப்பு செஞ்சிட்டாரு, அவர் தப்பு செஞ்சிட்டாரு, it's a P R mistake அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் சந்தை வந்து மோசமாயிடுச்சு, முன்ன மாரி இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. நேர்மையான வருத்தம் அவங்கக்கிட்ட இருக்காது. அவங்களுடைய பேரையும் அவங்களுடைய லாபத்தையும் காப்பாற்றுவதற்காக தான் என்ன செய்வாங்க, ஒரு நாடகம் ஆடுவாங்க. அடுத்து சமூக ஊடக இன்ஃப்ளூயன்சஸ் பாருங்கள், கெட்ட உள்ளடக்கம் அவங்கக்கிட்ட இருக்கும், கெட்ட வார்த்தைகள், பொய்யான செய்திகள். ஆனால் ஏதாவது ஒரு தாக்குதல் வந்துருச்சுன்னா நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அதை நாங்கள் ஜாலியாக தான் பேசணும், இதை கான்டெக்ட்ஸை வந்து மாட்டிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி தப்பிக்க பார்ப்பாங்க. ஆனால் உண்மையாக பொறுப்பேற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏதாவது ஒரு காரணம் சொல்வது, சாக்குப்போக்கு சொல்வது தான் தெரியல, அதை பொறுப்பேற்றுக் கொள்வதில்லை. சூரத்துல் கலம்ல நம்ம பார்க்கலாம், அவங்களுக்கு விசாலமான தோட்டத்தை அவங்களிடம் இருந்தாலும் அவங்களுடைய உள்ளம் ரொம்ப ரொம்ப சுருங்கிடுச்சு. அவர்கள் செல்வத்தை தான் நினைத்தார்களே தவிர அல்லாஹ்வை நினைவு கொள்ளவில்லை. அவங்க வாப்பா செய்த அந்த நம் நல்ல அமலை நம்ம பின்பற்றணும்னு அவங்க நினைக்கல.
அவர்கள் ஏழை மக்களுக்கு பழங்களை பகிரல, ஆனால் காரணங்களை ஒருத்தர் மாற்றி ஒருவர் பரு பகிர்ந்து கொண்டாங்க. தோட்டம் எரிந்தது என்பதை விட அவங்களுக்கு இருந்த இந்த கருணை எரிந்து போய்விட்டது. ஸோ இஸ்லாம் வந்து பழி சாட்டுவதை கற்றுக்கொள்ளலைங்க, மா கற்றுக் கொடுக்கல, மாறாக பொறுப்பேற்பதை கற்றுக்கொள்கிறது. ஸோ இந்த ப்ளேம் கல்ச்சரை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அவங்க ஈகோவுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, அவங்களுடைய தவறை ஒற்றுக்கொள்வதை விட. அவங்களுடைய ரெப்புடேஷனை பாதுகாக்க நினச்சாங்க, ஹக்கை பாதுகாக்க நினைக்கல. அவங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னு நினச்சாங்க, ஆனால் அந்த ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அவங்களுடைய தவறை ஒற்றுக்கொள்வதில்லை என்பதில் அவங்க நினைக்கவே இல்லை. ஸோ வந்து இது ஒரு உள நோய் என்று சொல்லலாங்க. பெருமை, மேலும் வந்து அரகன்ஸு, அகங்காரம், எக்ஸ்கியூஸ் மேக்கிங், இதெல்லாம் தான் வந்து இது போன்ற விஷயத்துக்கு ஒரு காரணிகளாக அமையுது. ஒரு சில உலமாக்கள் இதை வேறு விதமாகவும் விளங்கி இருக்கிறாங்க இந்த வரலாறை. இந்த வரலாற்று நிகழ்வை பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் உலமாக்கள் இரண்டு கருத்துப்பட விளங்கி இருக்கிறாங்க. ஸோ வந்து அவங்களுடைய பிகினிங் ரியாக்ஷன், அவங்களுடைய அந்த ப்ளேம், ஷாக் இதெல்லாம் வச்சு ஸோ ஒரு சாரார் உலமாக்கள் வந்து இதை நெகட்டிவாக விளங்கியிருக்கிறாங்க. சிலர் வந்து பாசிட்டிவாகவும் விளங்கியிருக்கிறாங்க. அவங்க தௌபா செஞ்சாங்க, அவங்களுடைய எண்டு ரியாக்ஷனை வச்சு அவங்க தௌபா செஞ்சாங்க, பணிஞ்சாங்க என்று அதை பாசிட்டிவாகவும் விளங்கியிருக்கிறாங்க. ஒரு சாரார் வந்து அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் பழி சுமத்துறதுலாம் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. இன்னொரு சாரார் வந்து அவங்க திருந்தினாங்க, தௌபா செஞ்சாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எனிவே பாசிட்டிவாக சொன்ன இமாம்கள் யா இதை பற்றி பாசிட்டிவாக சொன்ன இமாம்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா பார்க்கலாம். மேலும் வந்து இமாம் தபரி, இமாம் கத்தாதா, இவங்க எல்லாமே வந்து இது பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறாங்க. நெகட்டிவாக இமாம் இப்னுல் ஜவுசி, இமாம் ஜமக்ஷரி இவங்களும் விளங்கியிருக்கிறாங்க. இவங்க நெகட்டிவ் விதமாக விளங்கியிருக்கிறாங்க. எனிவே இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடங்கள் வந்து நவீன காலத்தில் நம்ம இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரத்தை நாம் விட வேண்டும். ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க நம்ம பழகிக்கொள்ளணும். அந்த மக்களுடைய அந்த பிள்ளைகள் இருக்கிறாங்களா, அவங்களுடைய ஃபஸ்ட்டு ரியாக்ஷனை வச்சு அவங்க வந்து ஒரு சாரார் உலமாக்கள் ஒரு விதமாகவும், அவங்களுடைய இறுதி ரியாக்ஷனை வச்சு இன்னொரு சாரார் உலமாக்கள் இன்னொரு விதமாக விளங்கியிருக்கிறாங்க. வல்லாஹு ஆலம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற தவறான கலாச்சாரத்திலேருந்து நம்மளை பாது.